அம்மா நீனு ஏதாவது பேசு.
நான் என்ன பேசுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள். இன்றைக்கி அம்மா வீட்டில் வந்து மத்தியானத்துக்கு எங்களுக்கு என்ன சமையல் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று வந்திருந்தோம் அம்மா வீட்டுக்கு. இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு தான் இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவங்க அம்மாச்சியோட விளாண்டுக்கிட்டு போயிட்டு அடங்குறதே கிடையாது. இது யாருடா இது?
சொல்லு.
இவங்க யார்?
ஆமா, வேகமாக சொல்லு.
அம்மாச்சி.
எப்பாடா. ஆ.
இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மட்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன், ஈரல், ஆட்டு ஈரல். இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மதிய சமையல். அதுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க எல்லாமே. இனிமேல் தான் வந்து அம்மா சமைக்க போகிறாங்க எல்லா சமையலும். வாங்க பார்க்கலாம். சமைப்போமா? நம்ம வந்து சமையலில் எதுவும் செய்யறது கிடையாது. நம்ம வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்க தான் வந்துருக்குறோம். எல்லாமே ஆத்தா அம்மாச்சி தான் பண்ணணும். சொல்லு ஆத்தா அம்மாச்சி கிட்ட சமையலில் நீங்கள் பண்ணிடுங்கன்னு சொல்லு.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
அம்மாச்சி
என்ன செய்யணும்?
சமையலுமா?
என்ன
என்ன செய்யணும் சொல்லு. என்ன செய்யணும்? மீன்.
மீன், மீனை வந்து குழம்பு வச்சிடணும், மீன் வறுத்துடணும், மட்டன் குழம்பு வச்சிடணும், ஈரல் பொரியல் பண்ணிடணும்.
அப்புறம் ஆ
ஓகேவா?
ம்
சரி, நம்ம சாப்பிட்றது மட்டும்தான். சாப்பிட்றது மட்டும்தான்.
சாப்பிடும்.
வாங்க. பஸ்ஸு போகுது. பஸ்ஸு பற்றி எங்கள் ஊரில், உங்கள் ஊரில் பஸ்ஸு போகுதா?
தேவலாம் மீன் இரநூறுவாய்க்கு தேவலாம்ல இது.
தேவலாமே.
எவ்வளோண்ணா?
குளத்துல பிடிச்சதா?
ஆ. காட்டு.
ஸ்லேப்பி, ஸ்லேப்பி மீன்.
சிலேபி மீன்.
இது பார்த்திங்கன்னா ஆட்டு ஈரல், பார்த்திங்கன்னா மட்டன் கறி. இதுதான் வந்து எங்களுக்கு இன்னைக்கு மதிய ஸ்பெஷல், அம்மா வீட்டு ஸ்பெஷல்.
பாய்.
பாய். ஐயாவுக்கு பாய் சொல்லு. போயிட்டு வரியா? ஐயாவோட கோயிலுக்கு போயிட்டு வரியா?
ம். கடைசியாக போய் கோயிலுக்கு போமா?
வேண்டாமா? ஏன்?
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போமா? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போமா? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போமா?
வேணாம்டா.
வெற்றிலை போட்டுட்டு, வெற்றிலை போட்டுட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்ட்டு வரமா?
ஆ.
வாங்க.
பார்த்தீங்கன்னா வந்து மீன் குழம்புக்கு வந்து மீன்லாம் சுத்தம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து பிரிச்சாச்சு. குழம்புக்கு தனியாக, வறுவலுக்கு தனியாக. இப்போ வந்து மசாலா தடவிட்டு இருக்காங்க வறுவலுக்கு. பார்த்தீங்கன்னா மத்தியான சமையலுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து மீன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றிருக்கோம். இன்னும் கொதி வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து குழம்புக்கு மீன் தனியாக எடுத்துருக்கு. குழம்பு கொஞ்சோண்டு மீனை சேர்த்துக்கலாம்.
அது என்னது?
இது மிளகுத்தூள் கொஞ்சம் இருந்துச்சு, அதை டப்பாவில் போட்டு மூடி வைக்கிறேன். மாங்காய் வந்து குழம்பு போடுறதுக்கு கட் பண்ணிருக்கு.
அங்கே சோறு வச்சாச்சா?
ஆ, வரகடுப்புல சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சாதம், அது பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், மீன் குழம்பு, இது மட்டன் குழம்பு. பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் நாங்கள் பாதி பாதி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா வாங்கிட்டு வந்தது 1/4 கிலோ. செய்யும் போதே டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டாச்சு எல்லாத்தையும், கொஞ்சம் தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். சாப்பாடு வைமா.
அப்படியா அம்மா போடு.
உட்காந்து போ, உட்காந்து.
நான் இங்கிட்டு வந்துட்டேனா? அது பாப்பாவுக்கு, இது உங்களுக்கு.
ஆ.
சாப்பிடுமா? பாப்பா கொஞ்சம் நிறைய வைமா, சாப்பிடலனாலும் எனக்கு சாப்பாட்டை நிறைய வச்சுட்டேன்னு
சரி.
ஆ, பார்க்குதா?
பாக்குது.
ஆ.
முன்னாடி எனக்கு மட்டும் சோறை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்களேன்னு இப்பதான் முகத்துல சிரிப்பு வருது. ஓ,
மாவு.
உனக்கு என்ன வேணும்? சரி, அம்மா தண்ணி ஊத்திக்கிட்டா. இந்தாங்க, இது உங்களுக்கு. பெரிய மீன்.
குழம்பு ஊற்றிக்கிறீங்களா?
ஆ, குழம்பு ஊத்திக்கிறேம்மா. ஆ, ஈரல் அம்மா சாப்பிட்டேன், கொஞ்சம் சாப்பிட்டு. அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
ஈரம் எல்லாரும் சாப்பிட்றோம்ல.
சரி வாங்க. மாங்காய் வச்சு மீன் குழம்பு போட்டா நீனே ஊத்திக்கிறமா? சரி இந்தாங்க.
எப்படி?
ம், ஊத்திக்க. என்ன வேணும்? என்ன குழம்பு ஊத்திக்கணும்?
மீனா?
மீனா?
மாங்காவா?
மாஞ்சி.
மாங்காய் இருக்குது. பெரிய மாங்காய் பிள்ளைக்கு போடு. சுட போகுது, சுடு சுடு, இரு சுடும்.
மாங்காய் அப்புறம் சுடுது சுடுது சுடுது. ஆ. ஓ, இந்த தமிழ் உனக்கு மண்டை வச்சுட்டேன். பாப்பாவுக்கு மண்டை தான் வேணும். சரி, அம்மா கொஞ்சம் மட்டன் குழம்பு ஊத்திக்கிறேன். ஓ, ஆ? மட்டன் குழம்பு
கொஞ்சம்
இன்னும் சாப்பிடவே இல்லை.
கொஞ்சம் குழம்பு.
அங்க எலும்பு சாப்பிட. அப்புறம் மண்டை ஆறிடுச்சு. ஆ, ஆறிடுச்சு, சூடு ஆறிடுச்சு. ஆ, சாப்பிடு இந்தா.
என்ன இருக்குது தமிழ்?
மண்டை தான் சூடாக இருக்கான். மீன் மண்டை திங்கிட்டு இருந்துச்சு பாப்பா. சுடுதா ஆறு. உப்பு
குழம்பு நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
மட்டன் குழம்பு நல்லா இருக்கான்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு இன்னும் சாப்பிடல.
ம்.
மட்டன் குழம்பு ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறம்
ம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
வேண்டாம்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு. ம், ஆமாம், மீன் தான் இருக்கே. ம், சரி, நீ எடுத்து சாப்பிடு. இது இந்த பக்கம் திருப்பி போகிறேன். அந்த பக்கம் அம்மா எடுத்துட்டேன். ஆ, எடுத்து சாப்பிடு. இது வயசுக்கு மண்டை கேட்குது.
அவன் முள்ள பதமா.
ஆ, இல்ல. ஓ, வேண்டாம். ம்,
அம்மா ஈரல் சாப்பிடணும், ஈரல்.
தற்போது எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட மாட்டேன்.
ம்.
ம், மட்டன் குழம்பு கம்மியாக ஊற்றிக்கணும், மீன் குழம்பு சாப்பிடணும்.
ஆ,
ம்,
என்ன நல்லா இருக்கு.
மட்டன் குழம்பு எங்கள் அம்மா வச்சது. எல்லாமே எங்கள் அம்மா வச்சது.